இது போன்ற சுவாரஸ்யமான புது புது தகவல்களை தெரிஞ்சுக்க Tamil Janam சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாஜகவை சேர்ந்த அஸ்வத்தாமன் இணைந்திருக்கிறார். சார், உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை உத்தரவை நடைமுறைப்படுத்த வேண்டியது அரசு, ஆனால் இங்கு நடைமுறைப்படுத்தலை. ஏன் நடைமுறைப்படுத்தலை? எதை வெளிப்படுத்துது இது போன்ற போக்கு?
இந்த திராவிட மாடல் திமுக அரசு இந்து தர்மத்தை அழிக்க வேண்டும், இந்துக்களை அழித்து ஒழிக்க வேண்டும் என்பதை மட்டுமே தங்களுடைய வாழ்நாள் லட்சியமாக நினைத்துக் கொண்டிருக்கிறது. திமுகவிற்கு ஓட்டு போடுகின்ற இந்துக்கள் சொரணையற்றவர்கள் என்பதை திமுக மீண்டும் மீண்டும் இந்துக்களுக்கு மக்களுக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறது. ஏன்னு சொன்னா ஒரு பல ஆண்டுகளாக பல நூற்றாண்டுகளாக ஏற்றப்பட்டு வந்த தீபம் இந்த திராவிட அரசு செய்த இவர்கள் செய்த சதியினால்தான் அந்த தீபத்தூண்ல விளக்கு ஏற்றப்படாமல் இருந்தது. முருகர் வந்து தமிழ் கடவுள், எல்லா இடத்துலயும், அதாவது இந்த திராவிடம் பேசுபவர்கள் கூட முருகரை ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ் கடவுள் அப்படின்னு. ஆனா தமிழ் கடவுள் முருகனுக்கு திருப்பரங்குன்றம் முதல் படை வீட்டுல கூட ஒரு விளக்கு ஏத்த கூட இவ்வளவு போராடி நீதிமன்றம் உத்தரவிட்ட உத்தரவிட்ட பிறகும் கூட தகிடு தத்தங்களை அரங்கேற்றுகிற கேவலமான அரசியலை செய்கிற திமுக இந்த மண்ணிலிருந்து ஒழிக்கப்பட வேண்டும். இந்த ஒரு ஒரு விளக்கு, அந்த விளக்கை ஏற்றுவதற்கு கூட இந்துக்கள் இவ்வளவு போராட வேண்டும் என்று சொன்னால் தமிழர்கள் இந்துக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்ம என்ன மாதிரியான ஒரு இடத்துல இருக்கோம். அண்ணல் அம்பேத்கர் கொடுத்த அரசியலமைப்பு சட்டத்துல கொடுத்த வழிபாட்டு உரிமை இந்த தமிழகத்தில் இந்துக்களுக்கு இருக்கிறதா இல்லையா என்கிற கேள்வியை நமக்கு நாமே நாம் எழுப்பிக் கொள்ள வேண்டும். இது யாருக்கு இது குடைச்சலை ஏற்படுத்துகிறது? யாருக்கு இங்க என்ன பிரச்சனை? யாருக்கு குத்துது இதுல அதுல விளக்கேத்துறதுல? எதற்காக இந்த அரசு நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகும் கூட இல்ல நாங்க ஏத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி இப்ப இப்போ வந்து நீதிமன்றம் மிகவும் கடுமையாக இதுல உடனடியாக ஏற்ற வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது ஏற்ற ஏற்றப்பட போகிறது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி, நீதி வெற்றி பெற்றிருக்கிறது என்றாலும் கூட இந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு செயலை தமிழர்கள் எவர் ஒருவரும், அதாவது சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுற தமிழன் எவனும் இந்த திமுக செய்த முருகனுக்கு செய்த இந்த துரோகத்தை மறக்க மாட்டான் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன்.
சார், அதே நேரத்தில் உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பு பலரும் கொண்டாடுகிறார்கள், அதை நடைமுறைப்படுத்தணும்னு வலியுறுத்துறாங்க. ஆனால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவரும் மதுரையுடைய எம்பியா இருக்கிற சு வெங்கடேசன் போன்றவர்கள்லாம் தீர்ப்பையுமே ஒரு உள்நோக்கத்தோடு விமர்சிக்கிறாங்க. ஒரு பிரச்சனைகளை உருவாக்குவதற்காக இது போன்ற முயற்சிகளை முன்னெடுக்கிறாங்கன்னு சொல்லி விமர்சனம்லாம் பண்றாங்களே. ஒரு மத நல்லிணக்கம் இருக்கு, அதுக்கு எதிராக இது போன்ற முயற்சிகள்லாம் எடுக்கப்படுதுன்னு சொல்றாங்களே.
இந்துக்களுக்கு அவர்களது உரிமையை மட்டுப்படுத்துவது அதுதான் மத நல்லிணக்கமா என்கிற ஒரு கேள்விதான் நீங்க எழுது. எது சார் உங்க உங்க பாஷையில மத நல்லிணக்கம் கொஞ்சம் சொல்லுங்களேன் சார். அதாவது மத நல்லிணக்கம்னா எல்லாருக்கும் ஈக்குவலா இருக்கணும், அதான் மத நல்லிணக்கம். இந்துக்களுக்கு ஒரு விளக்கேத்த கூட இந்த நாட்டுல உரிமை இல்லை. நீதிமன்றத்திற்கு போய் பல ஆண்டுகள் போராடின பிறகும் கூட, நீதிமன்றம் சொல்லிவிட்ட பிறகும் கூட அதுல ஒரு விளக்கேற்றக்கூடாது அப்படின்னு சொன்னா, அதுவும் முதல் படை வீட்டுல திருப்பரங்குன்றத்துடைய மலையில விளக்கேற்றக்கூடாது அப்படின்னு சொன்னா இதற்கு பேர் மத நல்லிணக்கமா? மத நல்லிணக்கம்னா என்ன? இந்துக்களுடைய உரிமை உரிமைகளை வந்து மட்டுப்படுத்துவதா? இப்ப மா வெங்கடேசன் என்னைக்காவது ஒரு மதுரை எம்பியாக அந்த மண்ணின் மக்களுக்கான உரிமையை என்னைக்காவது பேசியிருக்காரா? இந்த மாதிரியான தங்களுடைய அரசியல் அரிப்புகளுக்காக பேசுகிற ஒரு மனிதரை தேர்ந்தெடுத்ததற்காக மதுரை மக்கள் வெட்கப்பட வேண்டும். மதுரை மதுரை மண்ணில் ஒரு முருகப்பெருமானுக்கு ஒரு விளக்கேற்ற கூட உரிமை இல்லாத இரண்டாம் தர குடிமக்களாக இந்துக்கள் தமிழர்கள் இந்த மண்ணில் வாழ்கிறோம் என்று சொன்னால் இவர்கள் எல்லாம் புறக்கணிக்கப்பட வேண்டும். எலெக்ஷன் டைம்ல சொல்ல சொல்லுங்க சார் அவர் இதை. இப்ப வருதுல்ல சார்.
நன்றி ந- நன்றி அஸ்வத்தாமன், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.